இந்த ஐயாவை நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம் நீங்கள், நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்ருப்பார். இவர் வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் பற்றியும் கமல் அவர்களுடைய ரசிகர்கள் பற்றியும் பேசியிருந்தார். இப்போது தக் லைஃப் திரைப்படத்துக்கு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது இல்லையா? அதனால் ஆங்கர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு, கமலுக்காகவாவது இந்த படம் ஓடாதா அப்படின்னு. அதற்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கேரக்டர் சரியாக இல்லைன்னா படம் வந்து ஓடாது, கமலே நடிச்சிருந்தாலும் அது ஓடாது.
பட் கமல்ஹாசனுக்காக இந்த படம் ஓடாதா?
கமல் அது அந்த கேரக்டர் நல்லா இல்லைன்னாக்கா நீங்க என்ன பண்ணாலும் நிக்காது.
ஓகே.
அது என்ன பண்ணாலும்
இல்ல சில படங்கள் ரஜினிக்காகவே ஓடிடும்ன்ற மாதிரி
அது மாதிரி அதெல்லாம் இருக்கணும்.
ரஜினி எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் சிவாஜி கமல் ரசிகர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதாவது தலைவர் ரஜினி மற்றும் எம்ஜிஆர் இவங்க ரசிகர்கள் வந்து தலைவன் திரையில் வந்தால் போதும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அதில் கதை இருக்கா அல்லது படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. தலைவனை திரையில் பார்த்தா போதும், அதுதான் எம்ஜிஆர் ரஜினி ரசிகர்கள். ஆனால் சிவாஜி கமல் ரசிகர்கள் வந்து அப்படி கிடையாது.
ரஜினி எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் தலைவன் வந்தா போதும், அவங்க வந்தா போதும், படத்துல கதையும் தேவையில்லை எதுவும் தேவையில்லை. கமல் சிவாஜி ரசிகர்கள் என்னன்னா படம் நல்லா இல்லைன்னா தலைவர் இப்படி நடிச்சுட்டா இருக்கும் விட்டு காலம் வரணும்.